நம்ம இன்னைக்கு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பாவக்காய் வறுவல் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பாவக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோம்பு வந்து லைட்டாக சவக்கட்டும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்கிற பாவக்காய் அளவில் ஒரு பாதி அளவுக்குனாது வெங்காயத்தோட அளவு இருக்கணும். அப்போ தான் அந்த கசப்பு இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் இந்த இனிப்பாக இருக்கிற டேஸ்ட்டு தாங்க வறுவலுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்ட உடனே நம்ம பாவக்காயை சேர்த்துக்கணும். பாவக்கான்னு பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாவக்காய் சேர்த்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேங்க. பாவக்காவோட கசப்பு உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. கசப்பு ரொம்ப பிடிக்காதுன்னா இதை கொஞ்ச நேரம் உப்பு போட்டு பரட்டிட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கசப்பு குறையும். நான் அப்படியே தாங்க சேர்த்துருக்கிறேன். இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்பயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இருந்தேன். நிறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி வெளிர் நிறமாக மாறி இருக்கு. இப்போ மூடி வச்சு நிதானமான தீயில வேக விடுங்க. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே வதங்கி அந்த ஆவியிலேயே வேகணும். அப்போதான் இந்த வறுவல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் இடையில இடையில கலந்து கலந்து வதக்குனேங்க. பாவக்காய் நிறம் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், நல்லா ஓரளவு வெந்து வந்திருக்குது. பாவக்காயை பொறுத்த வரைக்கும் நல்லா வேகணுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடம்புக்கு எடுத்துக்கும். அப்படி இல்லைன்னா வயிறு கோளாறு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய்த்தூள் தனியாக அரைச்சது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கோங்க. இதில் வேற எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாங்க, இது மட்டும் போட்டால் போதும். இப்போ மசாலா எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் இந்த பாவக்காயை மூடி வச்சு வேக விடுவோம். இன்னுமே நல்லா சுருங்கி வெந்து வரட்டும். இடையில இடையில மட்டும் கலந்து விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷம். இப்போ பாகக்காய் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா வெந்து சுருங்கி வந்திருக்குது. இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இப்போ இனிமேல் மூடி வைக்காம திறந்தே வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் கலந்து கலந்து வதக்கி விட்டேங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டாதான் நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நான் இந்த கிறிஸ்பினஸ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு இன்னுமே நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி அளவுகளோட இந்த பாகக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.